ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய பொதுத்துறை வங்கியான கனரா வங்கியோட துணை நிறுவனமான கனரா வங்கி செக்யூரிட்டிஸ் லிமிடெட்டில் வந்து பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால் ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து 17/10/2027 தேதிக்குள்ளே வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அவங்களோட கல்வி தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்கிறது, அவங்களோட வயது வரம்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, துறைகள் வந்து அதாவது கனரா வங்கியோட துணை நிறுவனம், காலி பணியிடங்கள் வந்து நிறைய இருக்குது. விண்ணப்பிக்கும் முறை வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து மெயிலில் தான் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி கடைசி டேட்டு வந்து 17/10/2025. வேலை எங்கன்னா உங்களுக்கு வந்து பெங்களூரும் மும்பையிலையும் தான் உங்களுக்கு ஒர்க்கு. அதுக்கு வந்து கல்வி தகுதி என்னென்னு பார்த்துக்கலாம். ஏதேனும் ஒரு துறையில் வந்து பட்டப்படிப்பு வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது எனி டிகிரி இருந்தால் போதும். பட்டப்படிப்பில் வந்து குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்கள் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது அனுபவம் இல்லாதவங்களை வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து ஆரம்ப ஊதியமாக வந்து 22,000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறாங்க. இந்த தொகை வந்து அடிப்படை ஊதியம் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதோடு வந்து வங்கி விதிமுறைகளின்படி மற்ற படிகள் மற்றும் சலுகைகளை வந்து சேர்ந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் மற்றும் பிற சலுகைகள் வந்து குறித்து முழுமையான விவரங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இதுக்கு வந்து 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து தங்களது கல்வி சான்றிதழ்கள், அடையாள சான்றுகள் மற்றும் பிற தேவையான ஆவணங்களின் அசல் மற்றும் நகல்களுடன் நேர்காணலுக்கு ஆஜராகணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, இதெல்லாம் ஒரிஜினலும் வேணும், ஜெராக்ஸும் வேணும், இன்டர்வியூ மட்டும்தான். ஆரம்ப தேதி அதாவது 11/10/2025லேருந்து 17/10/2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, விண்ணப்பதாரரோட பேரும் அப்பா இல்லைன்னா கணவரோட பேரும் இருக்கணும், அவங்களோட சான்றிதழ் இருக்கணும். அது வந்து நம்மளோட மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட மார்க் ஷீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும், இல்லை அப்படின்னா அதை வந்து நிராகரிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெயில் அல்லது தபால் மூலம் விண்ணப்பிக்கும் போது செல்ஃப் அட்டஸ்டட் வந்து நகல்களை வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 10th certificate, 12th certificate, degree certificate எல்லாம் வேணும். அதோட ஜெராக்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது வந்து மெயிலில் தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம மெயிலில் அப்ளை பண்ணுறப்போ ஏதாவது டீட்டெயில்ஸ் அனுப்புறது மாதிரி இருந்தால் அவங்க வந்து நம்மளோட மெயில் ஐடிக்கு தான் வந்து அனுப்புவாங்க. இன்டர்வியூ கூப்பிடுற மாதிரி இருந்தாலும் கூட நம்மளோட மெயில் ஐடிக்கு எந்த டேட்டில் வரணும், எந்த டைமிங் வரணும்னு சொல்லிட்டு நம்மளோட மெயில் ஐடிக்கு தான் வரும். மெயில் ஐடி வந்து மாற்றக்கூடாது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு மெயில் அனுப்பிடணும். கீழே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி மெயில் ஐடியும் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் நான் கொடுத்துருக்கிற மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நியூஸு, ஜாப்ஸு பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.